வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதில் 97.37 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட நிலையில் கணக்கெடுப்பு சரியான முறையில் நடத்தப்பட்டதா என்பது குறித்து தாராபுரம் மக்கள் அளித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இளைய தலைமுறைகள் அரசியல் விழிப்புணர்வு கண்டிப்பாக நம்ம ஏற்படுத்தணும். அது அவருடைய தலையாய கடமை. ஏன்னா இந்த இளைஞர்கள் தான் வருங்கால ஒரு நாட்டை உருவாக்கி நல்லா வழிநடத்தி செல்லக்கூடியவர்களே இளைஞர்கள் தான். அதனால் அவர்களுக்கு விழிப்புணர்வை கட்டாயம் நம்ம ஏற்படுத்த வேண்டும். இது எப்படி ஏற்படுத்தணும் அப்படின்னா, அவங்க படிக்கிற கல்லூரிகளில் பட்டிமன்றம், விவாதங்கள் இதெல்லாம் நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு நல்ல மாணவனை அவங்க தேர்ந்தெடுக்கும் போது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்களுக்கு உருவாகுது. ஸோ அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி உருவாகிறத அவங்க அப்படியே வளர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க 17, 18 வயது வரும்போது இந்த வாக்காளர் அட்டை பெறுவதனுடைய அவசியத்தையும் நம்ம வாக்கு செலுத்தினுடைய அவசியத்தையும் அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பெற்றோர்கள் நம்ம பிள்ளைகளை ஊக்குவிக்கணும். நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை, உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ தேர்தல் வரும் இந்த 26ல் உங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் கண்டிப்பாக ஆற்றணும். கண்டிப்பாக ஒருத்தர் கூட இளைஞர்கள் தவறாமல் உங்களுடைய வாக்கு சாவடிக்கு சென்று உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டுமாய் நான் ஒரு ஓய்வு பெற்ற மருத்துவராக உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். டாக்டர் இந்திராணி.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இளம் தலைமுறை வாக்காளர்கள் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். அவர்கள் அந்தந்த பகுதியில் எந்தெந்த கட்சி தலைவர்கள் நன்றாக செயல்படுகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அதுக்கேற்ப அவர்களை வாக்களை மற்றும் அவர்கள் பகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளது மற்றும் சமுதாயம் சார்ந்த பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளையும் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கேற்ப தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் மற்றும் அரசியல் கட்சிகள் அனைத்தும் இளம் தலைமுறை வாக்காளருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வாக்கினை யாருக்கு செலுத்த வேண்டும் என்று நன்றாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இளைய தலைமுறை வாக்காளர்கள் பொறுத்து பார்த்தீங்கன்னா 18 வயசு நிரம்பி முதல் தடவை வாக்குரிமையை செலுத்தும் போது ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 35 வயசு கீழே 40 வயசு கீழே இருக்கிறவங்க அந்த முதல் தடவை ஓட்டு போட்ட ஆர்வம் அதுக்கப்புறம் இருக்கிறது இல்லை. போய் லைன்ல நிக்கிறதுக்கோ அதுக்காக மனக்கெட்டு போய் ஓட்டு போடுறதுக்கோ யாரும் போறதில்லை. அது ஒரு ஜனநாயக கடமைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அவங்களும் வாக்களிக்கணும். வாக்களிக்கிறதுங்கிறது முக்கியம். அது ஒரு ஜனநாயக கடமை. அதை எல்லாருமே சரியா செய்யணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோள்.